சாட்டையால் தன்னைத்தானே அடித்துக் கொள்ளப் போகிறார் அண்ணாமலை அப்படின்னு ஒண்ணு தமிழ்நாடே குதூகலம் ஆயிடுச்சு. ஏங்க எப்படியாங்க ஒரு மனுஷனோட வேதனையில ஒரு மனுஷன் தன்னைத்தானே சாட்டையால அடிச்சுக்கிறான் அப்படின்னு சொன்னா வேதனைப்படணுங்க. எல்லாம் கக்க பங்கன்னு சிரிச்சு வைக்கான். அதான் பின்ன வேற என்ன பண்றது, முத்தி அடிச்சுன்னு தான் அர்த்தம். அதாவது அண்ணாமலையை நான் பலமுறை சொல்லியிருக்கேன், அண்ணாமலையை வீட்டை சேர்ந்தவர்கள், அண்ணாமலை குடும்பத்தார் தயவு செய்து அவரை நல்ல ஒரு மனநல மருத்துவரிடம் காண்பிக்க வேண்டும். பாவம் பாஜக இருக்கலாம், அதுக்காக நம்ம வந்து அப்படி ஒரு ஒரு நம்ம கண்ணு முன்னாடி ஒரு மனுஷன் இப்படி ஆகுறத நம்மளால யாரா இருந்தாலும் பாவப்படுமா இல்லையா? அதுல இப்ப வந்து நான் செருப்பே போட மாட்டேன் அப்படின்னு ஷூ எல்லாம் தூக்கி காட்டினாரு. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. செருப்பு போடு, போடாம போ, இல்ல பனியன் கூட போடாம போ, அதை விடு. ஆனா இப்ப எனக்கு என்னன்னா, இப்ப இவ்வளவு டிராமா ஏன் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, இவ்வளவு டிராமா எதற்கு அப்படின்னா, சென்னையில் ஒரு மாணவி பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாள் அப்படிங்கிற அந்த செய்தி, அது எல்லோருக்கும் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி. அத்துணை பேரும் அதை கண்டிக்கிறோம். ரைட். நீங்க போராட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி யாரு இந்த அண்ணாமலை, பாஜக, அதிமுகவெல்லாம் போராட்டத்துக்கு நேற்று போராட்டம் செய்வதற்கு முன்பாகவே நேற்று முன்தினம் இரவு வெளியில வேலையா போயிருந்தா ஐயா நல்லகண்ணு அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவரை சந்தித்து வாழ்த்து சொல்ல போயிட்டு வீட்டிற்கு பின்னிரவு வந்த உடனேயே பின்னிரவு வீடியோவை இதற்காக பதிவு செய்து தமிழ்நாடு அரசு இதற்கு பொறுப்பேற்க வேண்டும், காவல்துறைக்கு வன்மையான கண்டனங்கள் என்று எந்த விருப்பு வெறுப்புமின்றி தமிழ்நாடு காவல்துறைக்கு என்னுடைய கண்டனங்களை பதிவு செய்துவிட்டு தமிழ்நாடு அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி காணொலி பதிவு செய்துவிட்டு அதை நேற்று காலையில பதிவேற்றம் செய்துவிட்டு நான் கிளம்பிட்டேன். நேற்று ஃபுல்லா பயணத்துல இருந்ததுனால நேற்று வீடியோ போட முடியல. அப்ப நான் ஏதோ வந்து தமிழ்நாடு அப்படின்னு ஐயோ அப்படின்னா பூசிலாம் முழுகல, வன்மையான கண்டனங்களை பதிவு செய்யறேன். ரைட். ஆனா இப்ப எனக்கு என்ன கேள்வின்னா, இந்த கொடூரம் அரங்கேறி 3 மணி நேரத்தில் காவல்துறை குற்றவாளியை கைது செய்து விட்டது. இதுக்கே அண்ணாமலை இவ்வளவு கொதிச்சு தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்வார் என்று சொன்னால், இப்ப நான் ஒரு போட்டோ காட்ட போறேன். அந்த போட்டோல பாலியல் வன்கொடுமை வழக்கின் குற்றவாளிகள், நல்லா புரிஞ்சுங்க, பாலியல் வன்கொடுமை வழக்கின் குற்றவாளிகள் யாரோடு இருக்கிறார்கள் தெரியுமா? அந்த போட்டோல, அந்த போட்டோ நான் உங்களுக்கு காட்டுறேன் ஸ்கிரீன்ல. குற்றவாளிகள் யாரோடு இருக்காங்க அந்த போட்டோ நீங்க பாத்தீங்கன்னா அதிர்ந்து போவீங்க. இப்ப இந்த போட்டோ மட்டும் அண்ணாமலைக்கு தெரிஞ்சதுன்னு வைங்க, அண்ணாமலை தீக்குளித்து ஆமா, தீக்குளிச்சு இல்ல, தீக்குளித்து போராடவும் தயாராக இருப்பார். ஏன்னா மானஸ்தன். இப்ப இதுக்கே சாட்டையால அடிக்காருன்னா இப்ப நான் காட்ட போற போட்டோவை பார்த்தா அண்ணாமலை கண்டிப்பா தீக்குளித்தாலும் குளித்து விடுவார். அவருடைய குடும்பத்தினர் அவரை பாதுகாப்பாக வைங்க. ஏன்னா அப்படி உணர்ச்சி பழம்பா இருந்தாப்புல அதுக்கே செருப்பு போட மாட்டேன்ட்டாருன்னா இதெல்லாம் சொன்னா ட்ரெஸ்ஸே போட மாட்டார். அப்படி போராட்டம் பண்ணாலும் பண்ணுவார். யார் பாக்குறதுன்னு கேக்கீங்களா? கோவம் வருதுங்க. இப்ப நான் காட்ட போற போட்டோ நீங்க பாருங்க. அன்னைக்கு எங்கடா போயிருந்தீங்க எல்லாம்? அந்த கேள்வி வருது இல்ல? அந்த கேள்வியை கேட்பதுதான் இந்த வீடியோ. பல அதிர்ச்சி தரும் போட்டோக்களை இந்த வீடியோல நீங்க பார்க்க தயாராக இருங்கள் என்று சொல்லிவிட்டு கனத்த இதயத்தோடு இந்த வீடியோக்குள் செல்கின்றேன். பல ஊடகங்கள் பேசாமல் அல்லது பேச மறைத்த, பேச மறுத்த அல்லது பேச மறந்த பல செய்திகளை தொடர்ந்து பேசி வருகிறது Tamil Kelvi. அதுல இதுவும் ஒன்று. அந்த விதத்தில் Tamil Kelvi யை தொடர்ந்து பாருங்கள், உங்களை ஆதரவை தாருங்கள் கேட்டுக்கிட்டு இப்ப நான் ஒரு போட்டோ பாருங்க, நீங்க பிரேம்ல காட்டுங்க, போட்டோ காட்டுங்க பாருங்க. பாத்துட்டீங்களா? இந்த போட்டோல இருப்பது யாருன்னு தெரியுமா? பக்கத்துல இருப்பவர் உங்களுக்கு தெரியும். அவர் தான் இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர், பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. அந்த நரேந்திர தாமோதரதாஸ் மோடியோடு அருகில் இருப்பவர்கள் யார் தெரியுமா? அப்புறம் இன்னொரு போட்டோ காட்டுங்க. அதெல்லாம் யாருன்னு தெரியுதா? இவர் தான் யோகி ஆதித்யநாத். யோகி ஆதித்யநாத் பக்கத்துல இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுதா? இந்த 3 பேர் இப்போ ஒரு பைக் காட்டுற பாருங்க. நான் அந்த பைக்ல போற மாதிரி 3 பேர் உட்காந்துருக்காங்க. ஒரே பைக்ல 3 பேர் போறாங்கன்னா இந்த 3 பேரும் தான் பிரதமரோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டவர்கள், யோகி ஆதித்யநாத்தோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டவர்கள். சார், ட்ரிபிள்ஸ் போனது ஒரு குத்தமா? ட்ரிபிள்ஸ் போனவங்க மோடியோடு போட்டோ எடுத்துட்டாங்கிறத ஒரு பெரிய பிரச்சனையா சொல்லுவீங்களான்னா இல்ல, ட்ரிபிள்ஸ் போகல. இந்த 3 பேரும் சேர்ந்து பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு மாணவியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்தார். இந்த 3 அயோக்கிய பயலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐடி டீம்ல பொறுப்புல இருக்கிறாங்க. எதுங்க? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு இருக்குல்ல, ஐடி பிரிவு. ஐடி பிரிவுல பொறுப்புல இருக்கக்கூடிய பொறுக்கி பயல்கள் இந்த 3 பேரும். இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்யறான். 3 பேரும் பிரதமரோட நெருக்கமா இருக்கிறான், யோகி ஆதித்யநாத்தோட நெருக்கமா இருக்கிறான். ஆனா இந்த 3 பேரையும் கைது செய்யக்கூட அந்த உத்தரப்பிரதேச மாநில அரசு தயாராக இல்லை. அன்னைக்கு 2 மாசம் மீடியாக்கள், வட இந்திய மீடியாக்கள் இதை பத்தி பேச மறுத்துச்சு. சமூக வலைதளங்களில் உணர்வெழுச்சியோடு பலரும் இதற்காக போராடினார். காங்கிரஸ் கட்சி பெரும் போராட்டம் செய்தது. பெரும் போராட்டத்தை எதிர்கட்சிகள் முன்னெடுத்த பிறகு வேறு வழியே இன்றி 2 மாசம் கழிச்சு இவனுங்களை கைது பண்ணிச்சு யூபி அரசு அப்படின்னு சொன்னா நான் என்ன கேட்கிறேன், 3 மணி நேரத்துல குற்றவாளியை கைது செய்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு காவல்துறையவே நீ கண்டிப்பேனா? கண்டிங்க, நான் உங்களோட சேர்ந்து கண்டிக்கிறேங்க. எஸ், தமிழ்நாடு அரசு காவல்துறைக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை நானும் பதிவு பண்ணிக்கிறேன். தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பேற்க, எனக்கு மாற்று கருத்து இல்லை. இதுக்கே நீ இவ்வளவு கொந்தளிக்கிறியடா, வடபடா தான் பேசுவோம். அப்புறம் நேத்து நீ கெட்ட வார்த்தையில தான் பேசுறீல்ல நீ, ஏண்டா உனக்கு மட்டும் தான் கெட்ட வார்த்தை தெரியும் பேச தெரியுமாடா அண்ணாமலை?
அப்படின்னு எனக்கும் கேட்க தெரியல. நான் என்னைக்கா அப்படி தண்ணியை குறையா பேசியிருக்கேன், வாடா போடான்னு பேசியிருக்கேன், எவ்வளவு மரியாதையா பேசியிருக்கேன். நீ என்ன இவ்வளவு சீன் போடுற, எவ்வளவு என்ன என்ன நாடகம்? நான் கேட்கிறேன், உன் ஆடியோக்கு நீ முதல்ல பதில் சொல்றா, உன் ஆடியோக்கு நீ பதில் சொல்லு. உன் ஆடியோ நீ என்னடா பேசுன அண்ணாமலை? நான் கேட்கிறேன், உன் ஆடியோல ஒரு ஆடியோ இருக்குல்ல, மறந்துட்டீங்களா தமிழ் சொந்தங்களே? இதே அண்ணாமலை தான் பேசலாம். என்ன பேசினா அந்த ஆளு? கட்சிக்குள்ள, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிக்குள் இதை விட அதிகமாக பெண்களின் மீது நடக்கக்கூடிய சிக்கல்கள், தாக்குதல்கள் இருக்கிறது எனக்கு தெரியும்னு பேசுறவன் இந்த அண்ணாமலை. என்னடா நடவடிக்கை எடுத்த நீ? யார் மீது நடவடிக்கை எடுத்த நீ? என்ன செஞ்சு கிழிச்சிட்ட சொல்லு. அப்போ தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதிப்புன்னா நீ வந்து உன் கட்சிக்குள்ள நடந்த பிரச்சனையை நீ ஒத்துக்கிட்ட, அதுக்கு நீ என்ன பண்ண போற? இப்போ உத்தரப்பிரதேசத்துல பிரதமரோடு இருந்தார்களே அந்த குற்றவாளிகள் புகைப்படம் வந்துச்சு, அதுக்கு அன்னைக்கு நீ என்னத்தை கொண்டு அடிச்சுக்கிட்ட? உன்னைய சாட்டை கொண்டு அடிச்ச, என்னத்தை கொண்டு அடிச்ச? இது முதல் கேள்வி. இப்ப நம்ம ஒரு 10 கேள்வி உங்ககிட்ட கேட்க வேண்டியிருக்குங்க. இந்த 10 கேள்விக்கு இவர்கள் என்ன செய்யணும்? மனசாட்சி உள்ளவனா இருந்தா பதில் சொல்லணும். ரெண்டாவது, 5 மாத கர்ப்பிணி பெண் பில்கிஸ் பானு, அவ கையில இருக்கிற 3 வயது குழந்தையை புடுங்கி தலையில அடிச்சு கொன்னு 5 மாச கர்ப்பிணி பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த குற்றவாளிகளை சுதந்திர தினத்தன்று விடுதலை செய்தது இந்த பாஜக அரசு, குஜராத் அரசு. நான் கேட்கேன் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, அக்கா அக்கா எங்கக்கா போனீங்க அன்னைக்கு? ஒரு பெண்ணாக கொதித்தெழுந்திருக்க வேண்டாமா? நீதிமன்றம் கேட்டுச்சுக்கா, இவ்வளவு கொடிய கொடூர குற்றவாளிகளை ஏன் விடுதலை செய்தீர்கள் என்று பாஜகவை பார்த்து நீதிமன்றம் கேட்டுச்சு. நீங்க கேட்டீங்களா அக்கா அன்னைக்கு? அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, நீங்க கேட்டீங்களா? பாஜக கட்சி இது ஒரு கட்சியா? ஒரு கர்ப்பிணி பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்தவர்களை பாஜக அரசு விடுதலை செய்வது, விடுதலை செய்யறது கூட கொடுமை. அதோட கொடுமை என்ன தெரியுமா? போட்டோ காட்டுற பாருங்க, நீங்க போட்டோ காட்டுங்கப்பா, போட்டோ காட்டுங்க, எல்லாம் வீடியோ ஆதாரத்தை போட்டோ ஆதாரத்தோட பேசுவோம். இதான் திலகமிட்டு, நெற்றியில் திலகமிட்டு வரவேற்றார்கள் இந்த கொடூர குற்றவாளிகளை. வெக்கமா இருக்கு உங்களுக்குலாம். எங்கடா போனீங்க அன்னைக்கு எல்லாரும்? எங்க போனீங்க? என்ன நேத்து கெட்ட வார்த்தையில பேசுறான், டிராமா போடுறான், சவுக்கால் அடிப்பேங்கிறான், ஷூ போட மாட்டேங்கிறான். ஏடா உன் கட்சியில பொறுப்புல இருக்கிறவன்டா அவ்வளவு பேரும். திமுக வந்து நேத்து குற்றவாளிக்கு திலகம் இட்டுச்சா, வரவேற்றுச்சா? 3 மணி நேரத்துல கைது பண்ணி மாவு கட்டு போட வச்சிருக்கு. நீங்க பேசுறீங்க என்ன? எனக்கு என்ன கோவம், நான் திருப்பி சொல்றேன், இதனால நான் தமிழ்நாட்டில் நடந்த வன்கொடுமை எந்த இடத்துலயும் ஆதரிக்கல. தமிழ்நாடு அரசுக்கு நான் 1000 முறை கண்டனங்களை தெரிவிக்க தயார். ஆயிரம் ஆயிரம் முறை தமிழ்நாடு அரசு இதற்கு பொறுப்பேற்கும் நான் சொல்லிட்டே பேசுறேன். தமிழ்நாடு காவல்துறைக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை பதிவு பண்ணிட்டே பேசுறேன். ஆனா நீ பார்ஷியலா பேசுறீங்கிற நான் உன் தொகுதி தானடா. ஏண்டா கோயம்புத்தூர்ல ஒரு பள்ளிக்கூட புள்ள, ஸ்கூல் மாணவி வாத்தியான் தப்பா நடந்துக்கிட்டான்னு சொல்லி செத்து போச்ச, போய் வாயெல்லாம் வந்த போது போய் ஒரு மலர் மாலை வச்சுருப்பாங்க அந்த பிள்ளைக்கு. ஏன்னா அந்த பள்ளிக்கூடம் ஹிந்து அமைப்பு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம். நீ போக மாட்ட, நீ வந்து ஒன்னு சவுக்கால் அடிச்சுக்கிட்டு நீ டிராமா போடுவ, தமிழ்நாட்டுல இருக்க பையன் நம்பணும்னா.
எல்லாம் நீ உனக்கு முத்தி போச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரையும் ஏமாளி நினைப்பியா நீ? வானதி சீனிவாசன் எங்கே சென்றார் இன்னைக்கு? கோயம்புத்தூர்ல அந்த பள்ளி மாணவி பாலியல் வல்லுறவுக்கு தான் உள்ளாக்கப்படக்கூடிய அபாயம் இருப்பதாக சொல்லி, தான் வாத்தியாராலேயே பாலியல் ரீதியாக தொல்லைக்கு உட்படுத்தப்படுவதாக சொல்லி தன்னைத்தானே மாய்த்து கொண்ட போது வானதி சீனிவாசன் அந்த பக்கம் போனீங்க நீங்க. அந்த மாணவி ஹிந்து மாணவி தானே, தமிழ்நாட்டு மாணவி தானே? ஏன்னா பள்ளிக்கூட ஹிந்து அமைப்பு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம். அப்ப எல்லாம் மூடிக்கிட்டு உட்கார்ந்துருப்பீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? கிளம்பி நான் அன்னைக்கும் கேட்டேன், இன்னைக்கும் கேட்கிறேன். நான் திருப்பி சொல்றேன், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் நான் ஆயிரம் ஆயிரம் கண்டனங்களை திருப்பி திருப்பி பதிவு பண்ணிக்கிட்டே தான் பேசுறேன். அது தமிழ்நாடு அரசா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கண்டிங்க நான் சொல்றேன். நீங்க கண்டிச்சீங்களா? இன்னைக்கு எல்லாம் கொந்தளிச்சு கிளம்பி வந்தீங்க. என்ன போனீங்க இன்னைக்கு? 75வது சுதந்திர தினத்தன்று பில்கிஸ் பானு வழக்கினுடைய குற்றவாளிகளை விடுதலை செய்தது பாஜக, மறந்துடாதீங்க. இதோட கொடுமை என்னன்னு சொல்றேன். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பதில் சொல்லணும். சின்ன பிள்ளைங்க, சின்ன குழந்தை ஹசீபா கோயிலுக்குள்ள வச்சு அந்த சின்ன பிள்ளைய நான் மனசாட்சி கேட்ட பாவிகளா கோயிலுக்குள்ள வச்சு ஒரு சின்ன பிள்ளைய சீரழிச்சு சின்ன பின்னப்படுத்தி அந்த பிள்ளைய கொண்டு விட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் சொல்றான், டேய் அந்த பிள்ளை வயிற்றுல சாப்பாடே இல்லடா. இது இது நான் அதை தாண்டி வேற ஒண்ணு சொல்ல என் வாய் வரல. சின்ன பிள்ளைங்க. அந்த குற்றவாளிகளை கைது செய்தது காவல்துறை. பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர்கள், நல்லா புரிஞ்சுக்கங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர்கள் தேசிய கொடி ஏந்தி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக குற்றவாளிகளை ஏன் கைது செய்தீர்கள் என்று கேட்டு பேரணி போனானே, அன்னைக்கு நீங்க எல்லாம் என்னத்தை கொண்டு உங்களை அடிச்சுக்கிட்டீங்கன்னு நான் கேட்கிறேன். இந்த திமுக அமைச்சர்கள் எவனா சப்போர்ட் பண்ணாங்களா சொல்லு. யாராவது ஒரு திமுக அமைச்சர் இன்னைக்கு நேற்று நடந்த இந்த குற்றவாளிக்கு ஆதரவாக பேசுறாங்கன்னு சொல்லு. பேசுனாங்க யாராவது? நீங்க தேசிய கொடி ஏந்தி போராட்டம் போனீங்களா? பிக்காளி போயிடலாம். நீங்க எல்லாம் பேசுறீங்க. ஏன்னா நீ ஒரு கட்சி, நீங்க நடத்துற மாநிலங்கள்ல நடக்கிறதுக்கு பேர் ஆட்சி. ஆத்திரம் வருது எனக்கு. என்ன கோவம்னா, நீ அதாவது இவன் கட்சியால சீரழிக்கப்படக்கூடிய பெண்களை பத்தி இவன் வாயை திறக்க மாட்டேங்கிறான். அப்ப அன்னைக்கெல்லாம் நீ எல்லாத்தையும் கேளு, நான் உன் கூட நின்னு கேட்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டா நான் வரேன், நான் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவேன்டா. அதுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் என்ன பதில் சொன்னீங்கன்னு நமக்கு சொல்லுங்க. சீரியஸா சொல்றேன், நான் முன்னின்று தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அந்த போராட்டத்துல பேச தயாரா, நான் வரட்டா. பொம்பளை பிள்ளைய எங்க பாதிச்சாலும் பாதிப்பு தானே. நீ பேசுனியா? உன் மாநிலத்தில் நடந்த போது பேசுனியா? இந்த அமைச்சர்கள் அத்தனை பேரும் கண்டிக்கிறாங்க.
நீ அவனை திமுக காரன்னு பொய் பிரச்சாரம் பண்ண, இன்னைக்கு அதை நிரூபிச்சு தூக்கி போட்டாங்க. தம்பி கரிகாலன் எடுத்து போய் பதிவு பண்ணிட்டாரு. என்னன்னு இல்ல, இந்த ஞானசேகர் வேற, சைதை கிழக்கில் இருக்கக்கூடிய திமுக. அவர் சொல்றாரு என் பேர் தாங்க ஞானசேகர், இந்த போட்டோவை காட்டி இந்த பேரை அந்த ஞானசேகருக்கு சொல்லி போலியா சொன்னாங்க. இங்க இது அவ்வளவு நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்ட குற்றத்துக்கே இவன் விடுதலை பண்ணிடுவான் இவன் கட்சிக்காரன். நீ போலியா பொய்யா திமுக காரன்னு பரப்பி விடுவ. திமுக காரனாக ஒருவேளை இருந்தாலும், ஒரு வாதத்துக்கு வச்சுக்கணும், ஒருவேளை திமுக காரனாக இருந்தாலும் ஒரு திமுக காரன் அதை ஆதரிச்சுப்பானா சொல்லு. எல்லாம் பேசுற பேச்சு. இன்னொரு இது அடுத்தது குல்தீப் சிங் செங்கார், யூபியில எம்எல்ஏங்க, யூபியில எம்எல்ஏ, பாஜக எம்எல்ஏ, தான் வீட்டுல வேலை பார்க்கிற தலித் சிறுமி, சின்ன பிள்ளை, பாலியல் வல்லுறவு செய்யறான். அந்த பிள்ளை போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது, கதறது, எந்த காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கல. மாறாக என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த சின்ன குழந்தையோட அப்பாவை கூட்டு போய் காவல் நிலையத்துல வச்சு அடி அடின்னு அடிச்சு அவ அப்பாவை கொன்னுட்டாங்க உத்தரப்பிரதேசத்துல. பாஜக எம்எல்ஏ. எல்லா சமூக நீதி அமைப்புகளும் திரண்டெடுத்து போராட்டம் நடந்துச்சு. இந்த வழக்கு யூபியில நடந்தா தீர்வு கிடைக்காதுன்னுச்சு. டெல்லி கோர்ட்டுக்கு மாத்தணும். நாங்க சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு வேற வழி இல்லாம டெல்லி கோர்ட்டுக்கு மாத்துச்சு. இதுக்கு இடையில என்ன நடந்துச்சு தெரியுமா? இவங்க சொந்தக்காரங்க, இந்த பொண்ணு, இந்த பொண்ணோட உறவினர்கள் எல்லாரும் கோர்ட்டுக்கு போயிட்டு வரும்போது நம்பர் பிளேட் இல்லாத லாரி அந்த கார் அடிச்சு தூக்குது. இந்த பொண்ணை தவிர, இந்த சிறுமியை தவிர அவங்க சொந்தக்காரங்களும் அதுல பாதிக்கப்பட்டான். எத்தனை பேரை கொன்னீங்க அந்த வழக்குல? நீதிமன்றம் போய் டெல்லியில போய் இந்த குல்தீப் சிங் செங்கார் பாஜக எம்எல்ஏ குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. அது வரைக்கும் இவனுக்கு கட்சியில இருந்து நீக்கிறதுக்கே யோசிச்சாங்க தெரியுமா? கட்சியில இருந்து நீக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா அந்த குல்தீப் சிங்கார? அப்புறம் வேற வழி இல்லாம நீக்கினீங்க. நீக்கிட்டு என்ன பண்ணாங்க தெரியுமா? உடனடியாக இந்த பாஜக எம்எல்ஏ குல்தீப் சிங் செங்காருக்கு பதிலாக அவர் பொண்டாட்டி சங்கீதா செங்காருக்கு பஞ்சாயத்து போர்டுல பதவி கொடுத்து மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக்கி அழகு பார்த்தீங்களா? நீங்க ஒரு கட்சி, நீங்க பேசுறீங்க. ஒரு பாதிக்கப்பட்ட சிறுமியோட தகப்பன ஜெயில வச்சு அடிச்சு கொண்டு விட்டீங்க. எனக்கு அதனாலதான் கோவம் வருது. நான் என்ன கேக்குறேன், ஒரு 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 நாட்டுல பெண்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும். ஆங்காங்கே நடக்கக்கூடிய இந்த மாதிரியான அத்துமீறல்களுக்கு கடும் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். ஆனா எனக்கு என்ன ஆத்திரம் வருதுன்னா, இது போன்ற குற்றங்களை அந்த மாநில அரசு எவ்வாறு அணுகுகிறது, காவல்துறை எவ்வாறு அணுகிறது, அதுக்கு துணை போகிறதா, ஆதரிக்கிறதா, கட்சிக்காரன் ஆதரிக்கானா, அமைச்சர்கள் ஆதரிக்கிறாங்களா சொல்லு. சாட்டை நீ அடிக்க வேண்டாம்டா, கொஞ்சம் சாட்டை கொடு, புடிங்கிட்டு எல்லாரும் சேர்ந்து அவங்கள அடி கொண்டா வெளுப்போண்டா, வா உன்னை நீயே அடிச்சுக்கிற வா. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? உங்க மாநிலத்தில் ஆளும் காவல்துறை என்ன செய்யுது? வாயில ஏதாவது வந்துடும். நீங்க வந்து பேசுற, செருப்பு போட மாட்டேன், இது இது எனக்கு என்னன்னா, இவங்களை விடுங்க அக்கா, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி போன்றவர்கள் எல்லாம் பெண்கள் தானே, சகோதரிகள் தானே. உங்களுக்கு எங்க போச்சு அன்னைக்கு அறிவு? என்னைக்கு அன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சுல, யாராவது வாயை திறந்து கேட்டீங்க, அக்கா நேத்து அப்படி கொதிக்கிறீங்களே தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, சிறுமி ஹசீபா நம்ம வீட்டு பிள்ளையா இல்லையாக்கா? 5 மாசம் கர்ப்பிணி பில்கிஸ் பானு நம்ம வீட்டு பிள்ளை இல்லையா? உங்க கட்சிக்காரன் தானாக்கா? விடுதலை பண்ணிச்சுக்கா அரசாங்கம். என்ன பண்ணீங்க அன்னைக்கு? அரசியலை மலினமா பண்ணாதீங்கக்கா, தயவுசெய்து. கேவலமா இருக்கு இதுல. இப்ப ராம் ரஹீம் ஒரு சாமியாருங்க. அந்த ராம் ரஹீம் சாமியாரு அத்தனை சின்ன பிள்ளைகளை சிறுமிகளை சீரழிச்சிட்டான். நீதிமன்றம் தண்டனையும் கொடுத்துருச்சு, ஆயுள் தண்டனை, பரோல் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க இந்த பாஜக அரசாங்கம், ஃபுல் பரோல். அவன் பாதி நாள் வெளியில வாழ்ந்தான். பர்த்டே பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு அவனுக்கு பரோல் கொடுத்தீங்க நீங்க. திமுக அரசு அப்படி செஞ்சுதா? உங்களுக்கு ஆதரவாக தேர்தல் பரப்புரைகளில் அவனுடைய அமைப்பு தேராசச்ச அமைப்பு ஈடுபடுவதற்காக, ராம் ரஹீமினுடைய அமைப்பு உங்களுக்கு ஆதரவாக தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபடுவதற்காக நீங்க அவனுக்கு பரோல் கொடுத்தீங்க என்ற குற்றச்சாட்டு எழுந்துச்சே, அன்னைக்கு எங்க போனீங்க எல்லாரும்? அப்படித்தான் இங்க நடக்குதா தமிழ்நாட்டுல? எத்தனை வழக்கு? எனக்கு வாணி சீனிவாசன் வழக்கு இருக்கிறது தானே, கொந்தளிச்சிருக்கணுமா இல்லையா அன்னைக்கு? அதாங்க. சரி, தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. ஏப்பா உடனே ஒரு குரூப் கிளம்பும், நீ தமிழ்நாட்டை பத்தி பேசு அப்படின்னு. டேய், தமிழ்நாட்டுக்கே வரேன். தமிழ்நாட்டுல அதிமுக ஆட்சி காலத்துல பொள்ளாச்சியில பாலியல் வல்லுறவு பிரச்சனை நடந்துச்சுல, கூட்டு பாலியல் வல்லுறவு ஏராளமான பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதை வீடியோ பதிவு செஞ்சு அந்த பெண்களை துன்புறுத்துறாங்கன்னு குற்றச்சாட்டு வந்துச்சு. யார் கைது செய்யப்பட்டா? அஇஅதிமுகவினுடைய மாணவர் அணியினுடைய நகர செயலாளர் கைது செய்யப்பட்டான். கைது செஞ்சீங்கல்ல, நான் கேட்கறேன், இந்த டேய் டேய் அண்ணாமலை டேய் தான் கூப்பிடுவோம். அப்புறம் நீ நேத்து அவ்வளவு பேச்சு பேசுன, சிபிஐக்கு தானே அந்த வழக்கு மாறிடுச்சு. சிபிஐக்கு அந்த வழக்கு மாறி எவ்வளவு நாள் ஆச்சு? என்ன பண்றீங்க எல்லாரும்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சிபிஐ அந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பிச்சு எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டார்களா? அதுக்கப்புறம் அதிமுக கூட கூட்டணி வச்சீங்களா இல்லையா நீங்க? பொள்ளாச்சி பாலியல் அண்ணா அடிக்காதீங்க நான் கதறனப்போ நீ உன்னைய கொண்டு சாட்டை கொண்டு அடிச்சா எதை கொண்டு அடிச்சா நீ உன்னைய? அந்த மாணவரணி நகர செயலாளரை எவ்வளவு நாள் கழிச்சு கட்சியில இருந்து நீக்கிச்சு தெரியுமா அதிமுக? அவன் பொறுப்புல இருந்தான். நீங்க இல்லாத ஒருத்தனை திமுக இருக்கான்னு சொல்லி கதை கட்டி விடுற, அவன் பொறுப்புல அன்னைக்கு இருந்தா அன்னைக்கு எல்லாரும் வாய் மூடி உட்கார்ந்துருப்பீங்க. இவனை பொறுப்புல விட்டு நீக்கினா தானே அதிமுக கூட்டணி சொன்னியாடா நீ?
நான் எனக்கு கோபம் அவ்வளவு வருது. கோவையில அந்த ஹிந்து அமைப்பு நடத்துற பள்ளிக்கூடத்தை சொன்னேன் உங்களுக்கு. இன்னும் ரெண்டு விஷயம் சொல்றேன். ரெண்டு மூணு ஆசிரமம் கிட்ட இவ்வளவு சிக்கல். நான் கேட்கிற ஒரு ஆசிரமம், ஒரு சாமியாரு என் ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறான்னா அவங்க தகப்பன் கதறான். ஏன்னா வெக்கம் கெட்டவங்களா? அந்த சாமியார் எங்க இருக்கான்னு உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சாடா? ஒரு சாமியார் இங்க இவ்வளவு பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி வெளிநாட்டை போய் தனி தீவு வாங்கிட்டேங்க, தனி பாஸ்போர்ட்டுங்கிறான், தனி விசாங்கிறான். நீதிமன்றம் கேட்குது, என்னடா இவனை எங்கால காமனே தெரியலையாடா, இவனை கண்டுபிடிக்க முடியாடா? நீதிமன்றம் கேட்குது, மாண்புமிகு நீதிமன்றம். துப்பு கெட்டவர்களா எங்கடா போனீங்க எல்லாரும்? இந்த சாமியாரை கண்டுபிடிச்சு கூட்டு வாங்கடா நீங்க. இன்னொரு ஆசிரமத்துல மர்மமான முறையில் ஏராளமான பேர் மரணம்னு வருது. எல்லாரும் போய் டான்ஸ் ஆடுறீங்க அந்த ஆசிரமத்துல. அப்படித்தான் திமுக போய் ஆடிக்கிட்டு இருக்கா? ஏதாவது எனக்கு என்ன கோவம்னா, நண்பர்களே பொதுமக்களே தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுங்க. நான் எந்த இடத்துலயும் இன்னைக்கு ஏதோ இது வந்து திமுக அரசு ஆட்சியில இருக்குது அல்லது தமிழ்நாட்டில் நடந்துச்சு இவங்க திமுக எதிராக பேசுறாங்கன்ற எனக்கு பிரச்சனை, அது திமுக பிரச்சனை அவங்க பார்த்துக்கிட்டோம். நானே முன்னின்று திமுகவை எதிர்த்து இந்த போராட்டம்லாம் நடந்துச்சுன்னா வர நான் பேசுவோம், எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெண்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் பேசுவோம். ஆனா எந்த திமுக அமைச்சர்களும் இதை ஆதரிக்கிறது. எல்லாரும் 3 மணி நேரத்தை குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கான். கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும்ங்கிறதுல உறுதியா இருக்குது அரசு. காவல்துறை மிக விரைவாக கைது செய்திருக்கிறது. முன்னெச்சரிக்கையாக இது போன்ற நிகழ்வுகள், இது போன்ற கொடூரங்கள் நடக்காம தடுக்கணும் காவல்துறைங்கிறதுல நானும் உறுதியா இருக்கேன். ஆனா எந்த இடத்திலும் அரசு இதை ஆதரிக்கல. ஆனா ஆதரித்த பாஜக, என்கரேஜ் பண்ற பாஜக, குற்றவாளிகளை பரோல் கொடுக்கிற பாஜக, குற்றவாளிகளை விடுதலை செய்கிற பாஜக, கொடும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தேசிய கொடி ஏந்தி போராட்டம் நடத்துகிற பாஜகவுக்கு சவுக்கால அடிக்கிறதுக்கு உரிமை கிடையாது. அந்த சவுக்கை எங்க கிட்ட கொடுக்குறா, நாங்க உங்களை விரட்டி விரட்டி அடிக்கிறோம். அவ்வளவு கோவம் வருது. ஒரு என்ன டிராமாங்கிறீங்க நேத்து? இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா தம்பி அண்ணாமலை? பேப்பர்லாம் படிச்சியா படிக்கலையா? மனசாட்சி உள்ளவர்கள் சிந்திங்க. பாஜக போடக்கூடிய டிராமா இருக்குல்ல, இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்கிறதுனால அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டான். இது ஒருவேளை பாஜக ஆட்சியா இருந்தா இவங்க கூட்டு பொறுப்பு கொடுத்திருப்பாங்க தெரியுமா? அதனால தயவு செய்து இந்த பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய கபட நாடகத்தை தமிழ்நாடு ஒருபோதும் நம்பாது என்பதை உரக்க சொல்லி, அண்ணாமலை நீ சவுக்கால் அடிச்சுக்க, இல்ல என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் காட்டுற இந்த ஆதாரங்களை ஒண்ணு தப்புனா நீ என்கிட்ட பேசு. இவ்வளவு ஆதாரங்களை உனக்கு காட்டியிருக்கிறேன், உன் அரசுக்கு எதிராக, தமிழ்நாட்டில் நடந்ததற்கு எதிராக நீ உன்னை நீ சவுக்கால் அடிச்சுப்பேன்னு சொன்னா, செருப்பு போட மாட்டேன்னு சொன்னா, இத்தனை ஆதாரங்களை காட்டியிருக்கிறேன், பிரதமரோடு இருந்த குற்றவாளிகளுடைய புகைப்படங்களை காட்டியிருக்கிறேன். இதுக்கு நீ உன்னை எதால அடிச்சுக்கிட போற, இல்ல தீக்குடிச்சு ஏதாவது போராட்டம் நடத்த போறியா, இல்ல சாகு முறை உண்ணாவிரதம் இருக்க போறியா, இதுக்கே செருப்பு போட மாட்டேன்னு இவ்வளவு ஆதாரங்களுக்கு நீ எதை எதை போடாம இருக்க போறேங்கிறதையும் சொல்லுன்னு சொல்லிட்டு கனத்த இதயத்தோடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.